ஹலோ கைஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக ஒருக்கா ஹீரோயிக் அடிச்சிருக்கேன். ஹீரோயிக் அடிச்சதில் இந்த ட்ரெஸ்ஸை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் எத்தனை டைம் நான் ஹீரோயிக் அடிச்சிருக்கேன்னா 9 டைம் ஹீரோயிக் அடிச்சிருக்கேன். அதெல்லாம் வீடியோ இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தான் நான் ஹீரோயிக் அடிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் இல்லாமல் 2 டைம் ஹீரோயிக் அடிச்சிங்கன்னா இந்த அமௌண்ட்டு, 4 டைம் ஹீரோயிக் அடிச்சிங்கன்னா இந்த பேராஷூட் ஸ்கின்னு, 6 டைம் ஹீரோயிக் அடிச்சிங்கன்னா அந்த கன் ஸ்கின்னு. இந்த கன் ஸ்கின் வந்து டபுள் அக்யூரசி, அப்புறம் ஆர்மர் பெட்ரேஷன் சிங்கிள் இதெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் 6 டைம் அடிக்கணும். நான் வந்து 4 டைம் சிஎஸ்ல அடிச்சிருக்கேன், 3 டைம் வந்து பிஆரில் அடிச்சிருக்கேன். இது போக போன வருஷம் வந்து நான் 2 டைம் சிஎஸ்ல அடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இது பிஆரு, அப்புறம் சிஎஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படியோ ஹீரோயிக் அடிச்சிட்டோம். அதுவும் இல்லாமல் ஹீரோயிக் அடிச்சதுக்காக அடையாளத்துக்கு இந்த இது ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.